வணக்கம் கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். இன்று சந்திராஷ்டமம். மனோகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவான் மறைந்து உள்ளார். சந்திரன் மிக மிக முக்கியம். மதி நம்முடைய அறிவுக்கு சந்திரன்தான். அந்த அறிவுக்குண்டான கிரகம் மறைந்திருக்கிறது. அதாவது இதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், சுய நினைவு இல்லாமல் இருப்பதைப் போல் ஒரு அமைப்பு. எதை செய்தாலும் 2 நாட்கள் தள்ளி போடுங்கள். சந்திராஷ்டமத்தில் பல சிக்கல்கள் உருவாகிவிடும். பேச்சுவார்த்தைகளை நிதானமாக பேசுங்கள். கணவன் மனைவி உறவில் மிக ஒவ்வொரு வார்த்தைகளும் யோசித்து பேசுவது நல்லது. கன்னியாராசி குருவும் மறைந்திருக்கிறார். குரு 8ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். இது இந்த வார கிரக நிலைகள். சந்திரன் மறைந்து உள்ளார். வாகனங்களை மிக மிக கவனமாக ஓட்டுவது நல்லது. சிந்தனை சிதற செய்யும். அதான் சந்திராஷ்டமம். சிந்தனை கவனம் ஒரு இடத்துல ஸ்டெடியாக இருக்காது. சொல்லுவாங்க இல்லையா, பாரு ஏதோ கவனமாக இருக்கா போல நம்மளே சொல்லுவோம். அது போன்ற நேரம் இந்த நாள். கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து ராசியிலும் கேது, கேது என்ற பாம்பு. பல முறை சொல்லிவிட்டேன், பாம்பு இருந்தால் ஒரு வீட்டில் என்ன பயம் உண்டாகுமோ அந்த ஒரு பாம்பு வீட்டில் இருப்பது நல்லதுக்கு அல்ல. அடுத்து தனாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி, செல்வங்களை கொடுக்கக்கூடிய, நல்ல கணவன் மனைவி உறவை கொடுக்கக்கூடிய, நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனகாரகன், அவரே பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர். 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. எவ்வளவோ போராட்டம், எத்தனையோ தோல்விகள் அதிகமாக கண்ட ராசி எதுவென்றால் அது கன்னி ராசியாகத்தான் இருக்க முடியும். நீங்கள் எத்தனை தோல்விகளை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்களோ அந்த தோல்விகளை உங்கள் மனசுக்குள்ள ஒரு உருவம் தெரியாத நண்பனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த நண்பனிடம் எங்கெங்கு நான் தோல்வி கண்டேன், எங்கெங்கெல்லாம் நான் தப்பு செஞ்சிட்டேன், அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தோல்விக்கு தெரியும் எந்த இடத்துல வெற்றி கிடைக்கும் பொழுது நம்ம தோற்று போகணுன்றத விஷயம் ரகசியம் எல்லாம் இந்த தோல்விக்கு தெரியும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு நிதானமாக செயல்படுங்கள். இந்த முறை அதாவது கிரிக்கெட் ஆடும்போது ஒரு ஓவரில் ஒரு போலரோட எப்படி போடுவாங்கன்றத அதை வந்து அனுபவம் தெரிஞ்சிடும். அடுத்த ஓவரில் அதுக்கேற்ற மாதிரி அந்த அவங்களுடைய திறமையை பார்த்து அதற்கேற்றாற்போல் இவர்கள் அந்த பந்தை விளாசுவார்கள். அதுபோல்தான் கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகளின் அனுபவங்களை அறிந்து கொண்டு யோசனை செய்து வெற்றிக்கு எப்படி நாம் வித்திட வேண்டும், எப்படி நம்மை நாம் பலமாக்கிக் கொள்ள வேண்டும், மனதால் உடலால் செயல்பாட்டால் நாம் எப்படி பலம் பெற வேண்டும் என்று தெரிந்து கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். அதற்கு தகுந்தாற்போல்தான் இப்பொழுது கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறது உங்களுக்கு நன்மைகளை செய்ய. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல நிறைய சம்பாரித்தேன், நிறைய பாதுகாப்பான ஒரு செட்டில் லைஃப் வாழ்ந்துருக்கலாம் நான் நினச்சிருந்தா, எப்படியோ தவற விட்டுட்டேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்புவாங்க. ஒரு அதாவது வாழ்க்கையை தொலைத்தவர்கள், 50 வயதில் உள்ளவர்கள், 60 வயது 70 வயதை கடந்தவர்கள் எல்லாம் எந்த நேரத்திலும் வெற்றி வரும். இந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று பணம், நிறைய சம்பாரித்தேன், ஒரு வீடு வாங்கி போடல, நிலம் வாங்கி போடல. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா 10,000 ரூபா தான் ஒரு 10,000 ரூபா நிலம் ஒரு கிரவுண்ட் இருந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மப்சல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே 40,000 30,000 ரூபா தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் உண்மை. அதெல்லாம் வாங்க தவறிவிட்டோமே என்று நிறைய பேர்கள் ஒரு வருத்தப்படுத்துன்னு இருப்பாங்க. அதெல்லாம் போனதை நினச்சி நம்ம வருத்தப்படக்கூடாது. இனி நடப்பதை நினைத்து நாம் வந்து இன்னும் மிச்சம் இருக்க காலத்தை நம்முடைய குடும்பத்திற்கு, தன்னுடைய தாய் தந்தையருக்கு, மனைவி குழந்தைகளுக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. அதற்குண்டான நேரங்கள் நன்றாக உள்ளது. ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு மனைவி கிட்ட சண்டை போட்டு கோச்சுண்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. பிரிஞ்சு போய் 4 வருஷம் 5 வருஷம் அது மாதிரி கடந்துட்டு இருப்பாங்க. ஐயோ நம்ம வந்து கொஞ்சம் நம்ம இறங்கி போயிருந்தால் நம்மளுக்கு வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே அப்படின்றத ஒரு எண்ணங்கள்லாம் கணவனுக்கும் ஏற்படும், மனைவிக்கும் ஏற்படும். நிறைய கருத்து வேறுபாட்டால் நிறைய குடும்பங்கள் உறவுகள் கூட பிரிந்திருக்கும். இது போன்ற சூழல்கள் எல்லாம் எல்லோருக்கும் வரும், எல்லா ராசிகளுக்கும் வரும். அதெல்லாம் தான் வந்து பாதுகாப்பான வாழ்க்கையை நம்ம தவற விட்டு விட்டுமேன்றத ஒரு எண்ணம். இப்போது கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு ஏழாம் இடத்தில் இருப்பது என்னை பொறுத்தவரை நன்மைதான். அதாவது கலத்தர ஸ்தானத்தில் மனைவி என்ற ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது. ஏழாம் இடம் என்பது கன்னிராசியை பொறுத்த மட்டில் அதாவது வேலை வாய்ப்பு, உத்தியோகம் அவையெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல நல்ல விதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அது. மனைவி ஸ்தானமும், மனைவி ஸ்தானத்தில் கணவன் ஸ்தானத்தில் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அரவணைத்து வாழ்ந்தால் கணவன் மனைவி எந்த காலகட்டத்தையும் எப்பேற்பட்ட தோல்விகளையும் கடந்து அதை வெற்றி பெறலாம். அப்போ ராகு நல்ல இடத்துல இருக்கார். ராகு என்னை பொறுத்த ஆறாம் இடம், அடுத்து வரக்கூடிய ஆறாம் இடம் யோகங்களை கொடுக்கும். ராகுவின் அந்த ஒரு நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. ரெண்டு இடத்துலையும் பாம்பு, ரெண்டு இடத்துலையும் செக்கு. ஒன்று அதாவது கன்னியா லக்னம், கன்னியா ராசி. இந்த கன்னியா லக்னமாக இருந்தாலும் கன்னியா ராசியாக இருந்தாலும் ராசியில் கேது, கேது கெடுப்பான் ராகு கொடுப்பான் என்பார்கள். கேது கெடுக்காமல் இருக்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து அர்ச்சனை செய்வது நல்லது. கேது என்றாலே விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமான் கோயில் வந்து எல்லா தெருக்களிலையும் இருக்கும். நம்ம கோயிலுக்கு போனால் இந்த கோயில் மூடிட்டு இருக்கோம், எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. போகிற வழியில் எங்கே எந்த சந்தில் போனாலும் எந்த ரோட்டில் போனாலும் ஒரு பிள்ளையார் கோயில் இருப்பார், அவருக்கு வேண்டிட்டு போகிறது. இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு பிள்ளையாரை வேண்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து சனி பகவான் ஆறாம் இடத்தில் யோகங்களை வழங்கும் இடத்தில் ஆறாம் இடம் என்பது சனி பகவான் 3, 6, 10, 11 இந்த ஸ்தானங்களில் வரும் பொழுது யோகங்களை வழங்குவார். கன்னியாராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்கள், இந்த மூன்று ராசிக்காரர் மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் திருவெற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் கிட்டத்தட்ட அது ஆண்டுகள் தெரியலைன்னு சொல்லி நான் தந்தி பேப்பரில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். தமிழ்நாட்டில் முதல் முதல் தோணின கோயில் கூட அதை சொல்லியிருந்தாங்க. அப்பேற்பட்ட அதாவது அங்கே வந்து அந்த கோயிலில் விசேஷம் என்ன பார்த்தீங்கன்னா, சிறுவர்கள் அதாவது லவகுசா அவர்கள் பயிற்சி எடுத்த இடம் சொல்லலாம். சென்னை அதாவது ரெட்ஹில்ஸில் வந்து சிறுவாபுரிக்குது முருகன் கோயில். நிலம் வீடு பிரச்சனைக்காக அந்த முருகப்பெருமானை வேண்டினால் வீடு நிலம் பிரச்சனைகள் விலகும். அங்கே வந்து சிறுவாபுரி, சிறுவர்கள் போர் புரிந்த இடம் சொல்லுவாங்க. அதே போல் இந்த இடத்துலையும் நீங்கள் அந்த கோயிலில் உள்ளே போட்டால் போய் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் 27 நட்சத்திரம் ஒரே வரிசையாக நீண்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடிக்கு மேலே இருக்கும். ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு சிவபெருமான் சிவலிங்கம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், அப்புறம் ரோகிணி நட்சத்திரம், அப்படி வரிசையாக 27 நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரக்காரர்கள். அந்த நட்சத்திரத்திற்கு நீங்கள் பிறந்த அன்னைக்கு எந்த நாள் ஜென்ம நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதம் மாதம் வரும் இல்லையா, ஒவ்வொரு நாளும். இப்போ அது இந்த மாதம் நம்ம வந்து பர்த்டே வந்து அஞ்சாம் தேதினா அடுத்த முறை அதே நாளில் வந்து அடுத்த மாதத்தில் உங்களுக்கு அந்த நட்சத்திரம் வரும் பொழுது நீங்கள் அங்கே போய் அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த பூர்வ ஜென்ம கர்மாக்கள் தோஷங்கள் வில்வ இலை வைத்து ஜவ்வாதுன்னு சொல்லி ஒரு பாட்டிலில் வரும். ஒரு 20 ரூபா 25 ரூபா தான். அதை வாங்கி தண்ணி கொஞ்சோண்டு தண்ணியை கலந்து சிவபெருமானில் வந்து அபிஷேகம் மாதிரி நம்ம அபிஷேகம் மாதிரி விட்டோம்னா அந்த அவருக்கு ரொம்ப பிடிக்கும் ஜவ்வாது. அந்த வாசம் பச்சை கற்பூரம் ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு வேண்டும் பொழுது தோஷங்கள் விலகும். அடுத்து செவ்வாய் 6ஆம் இடத்தில் அமர்ந்து, அதாவது எட்டுக்குடையவன் 8வது வீட்டிற்கு உரிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில், கன்னிக்கு அட்டமாதிபதி ஒரு 6ஆம் இடத்தில் உள்ளார். முருகப்பெருமானை வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களை தவிர்த்து கொள்ளலாம். கணவன் மனைவி உறவில் உரசல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்தால் அவையெல்லாம் தீரும். குரு தசை கன்னியாராசிக்கு ஆகாது என்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு நேயர் கேள்வி கேட்டிருந்தார், எனக்கு கூட குரு தசை நீங்கள் ஜாதகம் பார்த்து சொன்னீங்கன்ட்டு. அது வந்து எல்லா அதாவது நான் அதிலே குறிப்பிட்டிருப்பேன், கிட்டத்தட்ட வந்து குரு தசை 70% பேர்களுக்கு குரு தசை ஆகாது கன்னியாராசி. மிச்சம் இருக்கு நான் பார்த்து 30% வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. குரு தசையில் தான் அவங்க வாழ்க்கை வெளிச்சம் அடைஞ்சது. அதுக்கு முன்னாடி ராகு தசையில் அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, ஒன்றும் பெரிய வளர்ச்சி அடையாமல் ஒரு சாதாரண ஒரு 100-200க்கெல்லாம் சுற்றின்றவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு சிலருக்கு ஒரு தசை கை கொடுக்கும். அது வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படி தான். குரு பகவானை வழிபடுங்கள், எல்லா தோஷங்களும் நீங்கும். உங்கள் அதாவது கன்னிராசினியர்கள் எப்பொழுதும் உங்கள் ராசிக்கு அதிபதியான மகாவிஷ்ணு பகவான் பெருமாளை வழிபட வழிபட எல்லா தோஷங்களையும் நீங்கும். பெருமாள் உலகத்திற்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம்.
அந்த நான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பலவிதமான கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். எனக்கு வந்து எல்லாமே வெறுத்து போச்சு சார், வாழ்க்கையே வெறுத்து போச்சு சார், எனக்கு வந்து கோயிலுக்கு போய் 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 எல்லாம் செஞ்சு செஞ்சு எனக்கு வந்து ஒரு மனநிலையே பாதிச்ச மாதிரி இருக்குது. அப்படியே அந்த இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அதிகமாகுதே தவிர கம்மி ஆகலைன்னு சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் கர்மாக்கள். ஒவ்வொருவர் நாம் செய்த பூர்வ ஜென்ம கர்மாக்கள், அந்த கர்மாக்களை கடக்கிறோம் என்று அர்த்தம். அதை கடந்துட்டோம்னா ஒரு ஜுரம் வரும்போது அந்த ஜுரம் வந்து தீவிரமாக ஆகி அப்புறமா தான் குறையும், சுத்தம் நார்மலுக்கு வந்துடுவாங்க. இப்போ ஒவ்வொரு ஜுரத்துக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமலைக்கு பார்த்தீங்கன்னா 3 வாரம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இப்போ கொரோனாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10-15 நாள் கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. அதுபோல் இப்போது கன்னிராசிக்கு அது சில பேர்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்கன்னா அது தீவிரமாக இருக்குன்னா அதுக்கு வந்து நீங்கள் முடிய போதுன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் வணங்கிய தெய்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய பரிசாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். அதற்குண்டான நிச்சயம் பலன் உண்டு. அதை எதிர்பார்த்து வணங்குவது நாம் வந்து அதாவது கடவுள்கிட்ட போய் நம்ம சரணாதிகதி அடையும் பொழுது என்னை காப்பாற்றுன்னு சொல்லி நம்ம இது பண்ணலாம். காப்பாற்று, நான் இந்த சூழலில் இருக்கேன். அப்போது அதே நிலை நீடிச்சே இருக்கும்போது நம்ம வந்து கடவுள் காப்பாற்றுன்னு நம்ம நினச்சக்கூடாது. அவர் கடன் கொடுத்து காப்பாற்றுவார். இன்னைக்கு வந்து ஒரு தெருவில் போனால் எல்லாரும் நிறைய வீடு இருக்கும். அந்த வீட்டில் இருக்கவங்களாம் சொந்தக்கார, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க தான். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா உள்ள ஒவ்வொரு ராசியாக இருப்பாங்க. அதனால் இந்த ராசிக்கு தான் கஷ்டம், அந்த ராசிக்கு கஷ்டம் இல்லைன்றதுலாம் இல்லை அர்த்தம். ஒரு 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 காலத்தில் வந்து குடிசையில் வாழ்ந்தவங்களாம் இன்னைக்கு கோபுரத்தில் வாழ்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கால மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். கன்னியா ராசிக்கும் உங்கள் கஷ்டங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். இனி நன்மைகள் ஆரம்பமாகும். அதற்குண்டான முயற்சிகளை தொடருங்கள். புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். அதாவது சில சமயத்தில் வாய்ப்பே கிடைக்காது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நானே அதை நான் இதுப்பட்டேன். என்னுடைய நண்பர்கிட்ட நான் வந்து ஒரு 5 வருஷமாக 6 வருஷம் பேசாமல் இருந்தேன். அவரும் பேசலை, நானும் பேசலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அவருடைய நண்பர் எனக்கும் நண்பர் தான். அவர் என் கடையில் உட்காந்து என்னோடய ஆஃபீஸில் உட்காந்து பேசணும் போது இந்த தெரு ரோடு பார்த்த ஆஃபீஸ்ன்றதுனால அந்த அந்த நண்பர் போகும்போது இவர் குரல் கொடுக்க அவர் வாசலாண்ட வந்து நிற்கும் பொழுது இது பேசிக்கிறாங்க. எப்படி என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கே அப்படின்னு பேசும்போது என்ன உள்ளே வர மாட்டியாங்க. அவர் சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே, எனக்கு நல்லா வைரத்தை நல்லா தெரியுமே, நல்லா பேசுவோம் அப்படின்னு. அப்புறம் நானும் மனசு இறங்கி நானும் வந்து கூப்பிடல. எனக்கும் கொஞ்சம் கர்வம் இருக்குது இல்லையா, மனிதனுக்கு கர்வம் இருக்குது இல்லையா, அதுதான் மனுஷனை அழிக்கும். நானும் வந்து அவர் அப்படிலாம் இல்லைன்னும் போது நானும் இறங்கி வாங்க வாங்க விசு வாங்க உள்ள வாங்க சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு டீலாம் காஃபிலாம் சாப்பிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமா எங்கள் நட்பு புதுசாக உருவாச்சு. ஏற்கனவே 40 வருஷம் கிட்ட நண்பர்கள் வச்சுங்களேன். அப்போது அவர் ஒரு பெரிய ஒரு வங்கியில் ஒர்க் பண்ணுறாரு. அதன் மூலமாக எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது. அப்போது பாருங்களேன், வாய்ப்புகளை புதுசாக நான் உருவாக்கிக்கிட்டேன். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். எல்லோருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்ம கௌரவம், இன்னொன்று வந்து ஆணவம், அகங்காரம், திமிரு எல்லாருக்கும் இருக்கும். தன்மானம் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருக்கும். ஆனால் வாழ்க்கைக்கு எது வேண்டுமோ நம்ம அதை எடுத்துக்கணும். எந்த காலத்துக்கு மட்டும் எந்த காலத்துலையும் நம்ம வந்து வருமானத்தையும் தன்மானத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. உதவிகள் வந்து நேற்று ஒரு நேயர் கேள்வி கேட்டிருந்தார், என்கிட்ட பணமே இல்லையே நான் எப்படி உதவி செய்யறதுன்னாரு. அது உதவி செய்யலை. நான் வந்து நீங்கள் ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு அட்ரஸ் தெரியாதவங்களுக்கு ஒரு வழி காட்டினா கூட அதுவும் உதவி தான். 2 இட்லி வாங்கி கொடுத்தாலும் உதவி தான். நீங்கள் 2 லட்சம் 2 கோடி கொடுத்தாலும் உதவி தான். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச கொடுக்கலன்னா கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு வேற ஒரு நபர் மூலம் கொடுப்பார். கன்னிராசியை பொறுத்த மட்டில் ராகு தசை நிறைய நல்ல நல்ல செஞ்சுருக்கும். ராகு தசையில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். அந்த ராகு தசையில் பணம் நிறைய கொட்டும் பொழுது மற்ற எதிர்காலத்தில் கஷ்டம் வருன்றது ஒவ்வொருத்தரும் மறந்துடுவோம். இப்போ இதே காலம் இதே வருமானம் வந்துட்டே இருக்கணும் போது திடீர்னு ஒரு காற்று அடித்த மாதிரி ராகு தசையில் இருக்கிறதையும் ஏற்கனவே இருக்கிறதையும் கொடுத்ததையும் எல்லாத்தையும் அடிச்சுட்டு எடுத்துட்டு போயிடுவார் ராகு தசை. ஆனால் ராகு தசை வரும்போது இடம், நிலம், வீடு வாங்க போடுவது நல்லது. நிறைய பேர் வீடு வாங்கலைன்னு மனசில் ஒரு ஏமாற்றம் இருக்கும். அதெல்லாம் வரும், எல்லா நேரத்திலும் வரும். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி தமிழ்நாட்டு முதல்ல சட்டசபையில் பார்த்தீங்கன்னா 84 வயசில் ஐயா ஒரு துரைமுருகன் சொல்லி ஒரு அமைச்சர் ஐயா இருக்கார். எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா, அப்போ பாருங்கள், 80 வயசில் கிரக பயிற்சிகள், 81 வயசுல கிரக பயிற்சி குரு பயிற்சி, 82 வயசுல குரு பயிற்சி, 84 வயசுல குரு பயிற்சி. அதனால் வந்து நம்ம வயது ஆகிவிட்டது என்று சோர்ந்து விடக்கூடாது. புதிய நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எந்த நேரமும் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஒரு நேரம் இல்லாவிட்டாலும் ஒரு நேரம் வாசக்கதவு திறக்கும், நல்ல பாதை தெரியும். கன்னியாராசி நேயர்கள் சிறப்பாக அமைதியாக சந்தோஷமாக வாழலாம். நிறைய பேர்கள் ரொம்ப கருகிட்டாங்க. நிறைய நிறைய பேர்கள் நான் பார்த்த வரைக்கும் இந்த கன்னிராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் தன்னுடைய குமுறலை கொட்டி உள்ளார்கள். உங்கள் வாழ்வில் வசந்தம் விரைவில் வரட்டும், நிம்மதி கிடைக்கட்டும். நிறைய பேருக்கு பணம் இருந்து சந்தோஷம் இல்லாமல் இருக்கவங்களும் நிறைய பார்த்துருக்கேன். கணவன் மனைவி கிட்ட நிறையா 100 கோடி சொத்து இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் இல்லாமல் கணவன் மனைவி, கணவன் செத்தா போதும் மனைவி செத்தா போதும் கூட அப்படிலாம் கூட வாழ்கிறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட அர்த்தம் தெரியாமல் இருக்கும். இல்லாதவங்களுக்கு அந்த பணம் இருந்தால் ஐயோ நம்ம சந்தோஷமாக வாழலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதற்குண்டான வாய்ப்புகள் குரு பயிற்சி கொடுக்கும். குரு பகவான் பயிற்சி ஆகிறார்.
இந்த புத்தாண்டும் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். புத்தாண்டு வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடும். உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிக்கு, அடுத்த கட்ட வெற்றிக்கு இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வருகிற 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமை மிக மிக ஒரு சிறப்பான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான நாளாக அந்த நாள் இருக்கட்டும். நோய்கள் விலகட்டும், நல்ல வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கட்டும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகட்டும். படிக்கும் மாணவ செல்வங்கள் எல்லோரும் நன்றாக படித்து, நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை, உங்கள் அப்பா அம்மாவோட எதிர்காலத்தை, உங்கள் அப்பா அம்மாவை யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தாங்களோ, அசிங்கப்படுத்துனாங்களோ, கேவலப்படுத்துனாங்களோ, உதாட்சணப்படுத்துனாங்களோ, உங்களுடைய படிப்பு, கல்வி அறிவால் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் நிமிர செய்யலாம். உங்களுடைய எதிர்கால சந்ததிகள், வாரிசுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கலாம். புதன் பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நோய் தீர்க்கும் பகவான், தைரியத்தை கொடுக்கக்கூடிய பகவான். பயம், நிறைய பேருக்கு பயம் இருக்கும். எனக்கு பயம் இருக்கும், பயம் இருக்கும், பயம் இருக்குன்னுவாங்க. அவங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பகவானை கும்பிட கும்பிட பயம் விலகும். சனீஸ்வர பகவானை எந்த காலத்திலும் வழிபடுங்கள். எல்லா ராசிக்காரர்களும் சனீஸ்வரர், எனக்கு சனி தோஷம் இருந்தால் தான் சனிக்கிழமை அந்த கோயிலுக்கு போகும்போது சனி பகவானை பார்த்துட்டு எனக்கு சனி இல்லைப்பா, நான் தேவையில்லைப்பான்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லை, போய் அவள் தான் ஆயுள்காரகன், ஆத்மகாரகன், ஆயுள்காரகன், தர்மராஜா, செல்வத்தை கொடுக்கும் தெய்வம் சனீஸ்வர பகவான் தான். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் இனி வரப்போகிறது. வாழ்க வாழ்க. வணக்கம்.